இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சுறுசுறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்தா தெரிஞ்சிடும். தேனீக்கள் போல எந்நேரம் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் ஒரு வேலையை மட்டும் இவங்க செய்யவே மாட்டாங்க. பல வேலை, எந்த வேலையும் என்னால் முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. பல வேலையை கற்று தேர்ந்தவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். எப்போவுமே ஏதாவது ஒரு வேலையோ எதையாவது ஒன்று பற்றி சிந்திச்சுக்கிட்டோ அதிகம் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பஞ்சபூதங்களில் பார்க்கும்போது இது ஒரு வாயு ராசி. அதே மாதிரி இவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே இரண்டு சிந்தனை இருக்கும். இந்த தொழிலில் இதை முதல்ல பண்ணி பார்க்கலாம், இது வரலையா அடுத்தது நம்ம இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் இரண்டு விதமாக இருக்கும். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் இரண்டு விதமாக சிந்தித்து வைத்திருக்கக்கூடியவங்க, முன்கூட்டியே சிந்திக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் நட்பு ராசியாக பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இதெல்லாம் நட்பு ராசியாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணை அமைந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கா? கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்கள் வகையில் அல்லது உறவினர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உடைந்து போன உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட ஒட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகள் அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி யாராவது பிரிந்து இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஒன்று சேர்த்தக்கூடிய வாய்ப்பும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்த்துறதுக்காக படாத பாடுபடுவீங்க. அப்படி பாடுபட்டு அவங்கள ஒன்று சேர்த்தக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மனைவியோட தேவை அறிந்து மனைவிக்கு எது மகிழ்ச்சியை தரும் அப்படிங்கிறத அறிந்து அதற்கேற்ப செயல்படுவீங்க. அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஓரளவுக்கு வருமானமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வகையில் பணம் வரது திடீர்னு கிடைக்கும். நிறைய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அவசரப்பட்டு அடுத்தவங்களுடைய காரியங்கள்லையோ அடுத்தவங்களுடைய விஷயத்துலையோ இந்த காலகட்டத்தில் தலையிடாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணுறேன்னு போய் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். ஆடம்பர செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதையுமே உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால் நிறைய செலவுகளும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. புதன் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு யாரெல்லாம் இடையூறாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூரில் கூட ஏதாவது ஒரு முக்கிய விஐபியை சந்திப்பீங்க. அவர் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வேலை செய்யும்போது முன்கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர் பேசுவாங்க. அது உங்களுக்கு கோபம் அதிகமாயிரும். அதனால் பொறுமையை இழந்துருவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மேலதிகாரி கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்ட பேர் எடுக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, ரொம்ப பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது என்றாலும் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசியில் 10ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆடம்பர செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கட்டாயமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் செலவுகளை கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. ஆடம்பரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செலவுகளை அதிகப்படுத்த வேண்டாம். ஆடம்பர செலவை குறைச்சிங்கன்னா ஓரளவுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு, பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கடன் வாங்குறீங்க அப்படின்னா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் நம்பிக்கைங்கிற பேரில் சில பேர்லாம் உங்களை ஏமாத்திடுவாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கையெழுத்து போடுறதா இருந்தாலும் நல்ல ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது.
ராகு பகவான் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரமும் சரி, உங்களுடைய பொருளாதார தரமும் சரி படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆன்மீக பயணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க. அதனால் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் கேது பகவான் உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுக்கிற முயற்சியில் கூட சின்ன சின்ன தடைகள் வரும். தடைகள் வந்தாலும் ஓரளவுக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை இந்த காலகட்டத்தில் தேர்ந்தெடுப்பீங்க. நிறைய வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுடைய தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நிறைய எதிரிகளுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு தொழிலே ஆரம்பிக்கிறீங்கன்னா கூட டக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இன்னும் ஒரு 5-6 கடைங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால் வியாபாரம் ஓரளவுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வியாபாரம், நான் தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் வருவாங்க. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணுற இடத்துல இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், விவசாயத்திலே ஆகட்டும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா ஆண்டாள் அழகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, இந்த மிதுனராசி அன்பர்கள் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஆண்டாளை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். Thank you.